பீகார்ல அந்த பையன் ரொம்ப சேட்டக்கார பையனா இருக்கான். அந்த பையன் ஒழுக்கம் இல்லாத பையனா இருக்கான். அந்த பையன் யார் சொல்லியும் கேட்காத ஒரு அடாவடி பையனா இருக்கான். பள்ளிக்கூடமே அவனை பார்த்து பயப்படுது. ஏன்னா அவன் டெப்டி கமிஷனருடைய பையன். ஆனா அந்த பையனையும் ஒரு ஆசிரியர் அடிச்சு அவன் பண்ணது தப்புன்னு அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. இப்ப பிரின்சிபால் கூப்பிட்டு, நீங்க ஏங்க அவனை அடிச்சீங்க, டெப்டி கமிஷனரோட பையனை அடிக்கலாமான்னு அவர் கேட்க, நான் தவறு செய்தால் மாணவனை திருத்துவதுதான் என்னுடைய வேலைன்னு அந்த ஆசிரியர் சொல்றாங்க. நான் செய்வது தவறாக இருந்தால் நான் இந்த வேலையை விட்டு போகிறேன்னு அந்த ஆசிரியர் சொல்றாங்க. பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் முடிஞ்சோடனே நீங்க கிளம்புங்கன்னு பிரின்சிபால் சொல்ல, பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் நடக்குது. டெப்டி கமிஷனரே சீஃப் கெஸ்டா வராரு. வந்தவர் கேட்கிறாரு, where is that young lady அப்படின்னு. அவங்க தாங்க உங்க மகனை அடிச்சதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. அவர் போய் அந்த ஆசிரியர் முன்னால் நின்று தனது தொப்பியை கழட்டிட்டு சொன்னாராம், என்னுடைய மகன் என்னுடைய பேச்சே கேட்க மாட்டான், வீட்டிலேயே இதே மாதிரி அடாவடித்தனம் பண்றான், வீட்டிலேயே யார் பேச்சையும் கேட்காத ஒழுக்கம் இல்லாதவனாக இருந்தான், யாருக்கும் பயப்படாமல் இருந்தான். ஆனால் அவன் உங்களுக்கு பயப்படுகிறான். நீங்கள் என்ன வேண்டுமானாலும் அவனை செய்து கொள்ளுங்கள், ஆனால் அவனை ஒழுக்கமுள்ள ஒரு மகனாக, ஒழுக்கமுள்ள மாணவனாக எனக்கு மீட்டு தாருங்கள், ஹேட்ஸ் ஆஃப் டு you என்று அந்த தொப்பியை கழட்டி வணக்கம் சொல்லியிருக்காரு. சொன்னது மட்டுமல்லாமல் மற்ற ஆசிரியர்களிடம் சொன்னாராம், ஆசிரியரின் கைகளுக்கு, ஆசிரியர்களின் பிரம்புகளுக்கு வேலை இல்லாமல் போனால் போலீசின் கைகளுக்கும் போலீசின் பிரம்புகளுக்கும் வேலை அதிகமாகும்னு சொல்லிட்டு போனாராம்.